கண்ணெதிரே தோன்றினாள்.
என் மனசுக்கு என்னமோ உறுத்தலாவே இருக்கு. அப்புச்சியே போய் போட்டுக்கிறேன்.
ஐயோ, ஏ இந்த ஆளு சுவிட்ச் போட போறான்.
ஹலோ ஹலோ ஹலோ, அப்படியா? என்னைக்கு மாணிக்கம்? நாளைக்கா? சக்தி,
ஐயோ
அம்மாடி சக்தி,
சக்தி சக்தி
சக்தி, சக்தி, அம்மாடி சக்தி, என்னம்மா ஆச்சு?
சக்தி சக்தி,
சக்தி, என்னம்மா ஆச்சு உனக்கு? கண்ணு முழிச்சு பாருமா, பேச்சு மூச்சு இல்லாம கிடக்காளே, என்ன பண்றதுனே புரியலையே. அம்மாடி சக்தி,
சக்தி,
இப்போ என்ன பண்றது?
டேய் தம்பி, மோட்டர் போடுறேன்னு அந்த சுவிட்சை போய் தொட்டா சாக்கு அடிச்சு அப்படியே கீழே விழுந்துட்டாப்பா.
அப்பச்சி என்னாச்சு? சக்தி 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 சக்தி, கண்ணை திற சக்தி சக்தி சக்தி, இங்க பாரு சக்தி.
கொஞ்சம் என்னன்னு பாரு.
அப்பச்சி இங்க ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு?
தம்பி, இங்க இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு 10 கிலோமீட்டர் ஆகும். அதுலயும் இந்த ரோட்ல போறது ரொம்ப கஷ்டம்.
சக்தி சக்தி,
இத்தனை வருஷம் கழிச்சு இந்த கிழவனை பார்க்க வந்ததுக்கு உனக்கு இப்படி ஒரு தண்டனையா?
அனிதா, இனி அவ்வளவுதான், அவ எந்திரிக்கவே மாட்டா.
ஏய், அங்க பாரு, சிவா அவளுக்கே சங்கு ஊதிட்டு இருக்கான்.
சக்தி சக்தி எந்திரி சக்தி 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 எந்திரி சக்தி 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 எந்திரிமா, பார்த்து
அம்மாடி, பாத்து பாத்து.
சக்தி, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல?
அம்மாடி சக்தி, உனக்கு ஒண்ணும் இல்லையம்மா. நீ நல்லா இருக்கல்ல? நல்லா இருக்கல்ல? எனக்கு அது போதும். தம்பி சிவா, உனக்கு ரொம்ப நன்றிப்பா.
சக்தி, என்ன அப்பச்சி நீங்க? என் பொண்டாட்டியை நான் காப்பாத்தினேன், இதுக்கு எதுக்கு நன்றி சொல்லி கையெடுத்தெல்லாம் கும்பிடுறீங்க? பார்த்து எந்திரி சக்தி, பார்த்து மெதுவா வா வா வா.
உயிரே உன் உயிரென நான் இருப்பேன் அன்பே, இனிமேல் உன் இதழினில் நான் சிரிப்பேன். உயிரே உன் உயிரென நான் இருப்பேன் அன்பே, இனிமேல் உன் இதழினில் நான் சிரிப்பேன்.
என்ன சம்மந்தி இந்த நேரத்துல ஃபோன் பண்றாரு? திவ்யா வேற பக்கத்துல வந்து நின்னுட்டா. சம்மந்தி என்ன விஷயம் சொல்றதுக்கு ஃபோன் பண்றாருன்னு தெரியல. இப்ப என்ன பண்றது?
யாரத்த ஃபோன் பண்றது? மாமாவா?
வேற வழி இல்ல, உண்மையை சொல்லிதான் ஆகணும். இல்ல திவ்யா, உங்க அப்பா தான் ஃபோன் பண்றாரு.
அப்பாவா? அப்ப லவுட் ஸ்பீக்கர்ல போடுங்க, நானும் அவர் கூட பேசுறேன். ம்.
சொல்லுங்க சம்மந்தி.
மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டாரா சம்பந்தியம்மா?
இன்னும் வரல சம்மந்தி.
இன்னும் வரலையா? மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருப்பாரு, திவ்யாவோட சமாதானம் ஆயிருப்பாருன்னு நினைச்சேன். ஆனா அவர் இன்னும் வரலன்னு சொல்றீங்க.
என்ன சம்மந்தி சொல்றீங்க? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
அது உங்களை நானும் பூமி மச்சானும் கோவில்ல பார்த்து பேசணும்ல.
ஆமா.
அதுக்கப்புறம் திவ்யாவை தலையில அடிபட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு என்ன பூமி மச்சான் கூட்டிட்டு போனாரு.
இதான் சம்மந்தியம்மா நடந்தது. திவ்யா அருணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கலங்கிற உண்மை இப்ப அவருக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. மாப்பிள்ளைக்கும் திவ்யா மேல எந்த கோவமும் இருக்காது. இப்ப அவர் வீட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல திவ்யா கிட்ட பேசி சமாதானம் ஆயிடுவாரு சம்மந்தியம்மா.
ரொம்ப சந்தோஷமான செய்தியை தான் சொல்லிருக்கீங்க. நாம இவ்ளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு இன்னைக்குதான் பலன் கிடைச்சிருக்கு சம்மந்தி.
ஆமா சம்மந்தியம்மா, எனக்கும் மனசு நிம்மதியா இருக்கு. மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து திவ்யா கிட்ட சமரசம் ஆனதும் எனக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்லுங்க.
ஆ, கண்டிப்பா சம்மந்தி.
ரொம்ப thanks சம்மந்தியம்மா. அப்ப நான் போனை வச்சிட்டுமா?
சரி மருமகளே, உன் அப்பா பேசினதை கேட்டல? உன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு உன் வீட்டுக்காரனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சான். இப்ப துரை உன்னை சமாதானப்படுத்துறதுக்கு வந்துட்டு இருக்காராம்.
பூமி அங்கிளும் அப்பாவும் இப்படி ஒரு விஷயம் பண்ணி அருணுக்கு உண்மையை புரிய வைப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்ல அத்தை. இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்பவே அவருக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்காருன்னு கேட்கலாம். கொடுங்க அத்தை.
ஐயோ திவ்யா, வேணாமா, அவனுக்கு போன் பண்ணாத.
ஏன் அத்தை?
இவ்ளோ நாள் நீ அவனை நெருங்கி போறப்பெல்லாம் உன் மேல எரிஞ்செரிஞ்சு விழுந்தான்ல, அவனுக்கு கொஞ்ச நேரம் தண்ணி காட்ட வேண்டாமா?
என்ன அத்தை சொல்றீங்க? தண்ணி காட்டுறதா?
ஆமா, இப்ப அவன் வீட்டுக்குள்ள வந்ததும் கொஞ்ச நேரத்துக்கு நீ அவன் கண்ணிலேயே படக்கூடாது.
அத்தை அதெல்லாம் வேண்டாம், உங்க புள்ள பாவம்.
அதெல்லாம் ஒரு பாவமும் கிடையாது. அவனை கொஞ்ச நேரம் தவிக்க விட்டாதான் அவனுக்கு புத்தி வரும்.
ம்
அதனால நீ என்ன பண்றனா, கிச்சன்ல போய் ஒளிஞ்சுக்கோ. அவனை நான் பாத்துக்கிறேன். என்ன பாக்குற? நான் சொல்றதான் செய்யணும். அவன் வீட்டுக்குள்ள வந்து உன் பேரை சொல்லி கூப்பிட்டதும் என்னங்கன்னு ஓடி வந்துடாத. கொஞ்ச நேரத்துக்கு மாமியார் சொல்லுக்கு கட்டுப்பட்ட மருமகளா இரு, புரிஞ்சுதா?
ம்
போ.
அத்தை ம்
போடினா போடினா போ.
ம்.
மா, திவ்யா எங்கம்மா?
என்ன வீட்டுக்குள்ள வந்ததும் வராததுமா அவளை பத்தி கேக்குற? இப்படியெல்லாம் கேட்டு உனக்கு பழக்கமே இல்லையே. இன்னைக்கு என்ன புதுசா?
எல்லாம் காரணமா தான். எங்கம்மா இருக்கா? ரூம்ல இருக்காளா?
எனக்கு தெரியல, நீ வேணா இருக்காளான்னு பாரு.
இரு இரு.
அத்தை, நான் வந்துடுறேன்.
கொன்னுடுவேன், சுமாரு.
திவ்யா, திவ்யா எங்க போயிருப்பா? இங்கேயும் காணோம். மா, திவ்யா ரூமுக்குள்ள இல்லம்மா.
அவ ரூம்குள்ள இல்லைன்னா எனக்கு என்ன தெரியும்?
நீ வீட்டுக்குள்ள தானம்மா இருக்க. அவ எங்க போயிருக்கான்னு உனக்கு தெரியாதா?
யாரு எங்க போறாங்க வராங்கன்னு கண்காணிக்கிறது தான் என் வேலையா? நான் டிவி பார்த்துட்டு இருந்த நேரத்துல எங்கேயாவது போயிருப்பா, யாருக்கு தெரியும்?
பாவம், அவரை பறி தவிக்க விடுறீங்களே.
என்னம்மா பொறுப்பே இல்லாம பேசுறீங்க? நீங்க எப்பவும் திவ்யா மேல பாசமா தானே இருப்பீங்க. இப்ப ஏதோ வேண்டாம் வெறுப்பா அவ எங்க போயிருப்பாளோன்னு யாருக்கு தெரியும்னு சொல்றீங்க? என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
எனக்கெல்லாம் ஒன்னும் ஆகல, நான் நல்லாதான் இருக்கேன். நீ என்னமோ பாசக்கார புருஷன் மாதிரி உன் பொண்டாட்டிய தேடுறதான் என்னால புரிஞ்சுக்க முடியல. அத ஏன்னு நான் காரணம் கேட்கவும் விரும்பல.
அப்படின்னா திவ்யா எங்க போயிருக்கான்னு உங்களுக்கு தெரியாது, அப்படிதானே?
ஆமா. சரி சரி, எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு, நான் போய் வேலையை பாக்குறேன்.
இது வரைக்கும் தவிக்க விட்டது போதும் அத்தை. நான் போய் அவரை பாக்குறேனே.
திவ்யா, ஆக்க பொறுத்தவ ஆற பொறுக்கலன்ற கதை அவள இருக்கும் கதை. ஆம்பளைங்களை கொஞ்சம் பரிதவிக்க விட்டு வேடிக்கை பார்க்கணும். அப்பதான் பொண்டாட்டியோட மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு புரியும்.
என்னென்னமோ சொல்றீங்க அத்தை.
எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான் மருமகளே.